சிவகங்கையில ஒரு அதிர்ச்சி சம்பவம். கல்யாணம் பண்ணிட்டு ஒரே நாள்ல ஓடி போயிடுற ஒரு பெண், கேட்கவே நம்ப முடியலல்ல? தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சி தலைவர் திருமாறன் ஒரு புகாரை முன்வைச்சிருக்காரு. அவருக்கு இருபத்தி ஒரு வருஷமாவே தெரிஞ்ச நிகிதாங்கிற பெண் அவரை கல்யாணம் பண்ணி ஒரே நாள்ல பால் பழம் சாப்பிடுறதுக்கு முன்னாடியே ஓடிட்டாராம். இது மட்டும் இல்லாம நிகிதா மூணுக்கும் மேல கல்யாணம் பண்ணி ஏமாத்தி அப்புறம் அவங்க மேல வரதட்சணை புகார் கொடுத்து சித்திரவதை பண்ணி பணம் பறிச்சதா சொல்றாரு. அவங்க அப்பா ரூபா பத்து லட்சம் வாங்கிட்டு தான் விவாகரத்து கொடுத்தாராம். இந்த நிகிதா மதுரை திருமங்கலம் ஆலம்பட்டியைச் சேர்ந்தவங்க. திண்டுக்கல்ல ஒரு காலேஜ்ல பேராசிரியையா இருக்காங்க. இவங்க குடும்பமே அப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, உறவினர்னு எல்லாருமே அரசு வேலை வாங்கி தர்றதா சொல்லி நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கி மோசடி பண்ணியிருக்காங்கன்னு ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கு. அஜித்குமார் கொலை வழக்குல கூட இவங்க மேலதான் புகார். இன்னைக்கு ஜூலை மூணுல கூட திருமங்கலம் உதவி எஸ்பி கிட்ட நிறைய பேர் இவங்க மேல புகார் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி தொடர் மோசடிகள் நம்ம சமூகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அஜித்குமார் கொலைக்கும் இவங்க குடும்பம்தான் பொறுப்புன்னு திருமாறன் சொல்றாரு. அதிகாரத்துல இருக்கவங்க இவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கலாம்னும் சந்தேகம் எழுப்பியிருக்கிறாரு. இந்த மாதிரி மோசடிகள் நடக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.